உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். ஒரு கிழப்பிணம் கலப்பணம் என்று கிராமத்திலே ஒரு பழமொழி உண்டு. இந்த உலகம் நமக்காக படைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்மை நாம் உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அனைவருக்கும் இந்த இனிய மாலை வேளையிலே என்னுடைய மகிழ்ச்சியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல கலைஞர்களை தேர்வு செய்து ஐயா கப்பல் கவிஞர் அவர்கள் அதை பொற்கிழியோடு கொடுத்து உற்சாகப்படுத்துவது என்பது ஒரு சமுதாயத்தில் விதைக்கின்ற நல்ல விதையாக அது அமைகிறது. அந்த அமைப்பை அங்குசம் மிக சிறப்பாக செய்கிறது. ஐயா நெடுஞ்செழியன் அவர்களும் ஐயா நல்லமுத்து அவர்களும் இதை கட்டி காத்து உலகம் முழுவதும் இந்த நிகழ்வை கொண்டு செல்கிறார்கள் என்கிற போது உள்ளபடியே நாம் மகிழ வேண்டும், மகிழ்ச்சியை பாராட்ட வேண்டும். இந்த செய்தியை பலரிடமும் நாம் பேசும்போது சொல்ல வேண்டும். இந்த செய்தி ஒவ்வொருவருக்கும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் நலிந்தவர்கள் திறமையானவர்களாக இருக்கிற போது அவர்களுக்கு கொடுக்கிற ஒரு மரியாதையை நாம் அங்கீகரிக்கிறார்கள். எனவே நாமும் உற்சாகமாக பணியாற்ற வேண்டும் என்ற உணர்வு வரும். அடுத்ததாக ஐயா நீதியரசர் அவர்கள் அன்பை பற்றி மிக அற்புதமாக பேசினார். அன்பு இல்லை என்றால் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அன்போடு இருக்கிற நாம் தாய் தந்தையரை மிகவும் பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும். முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பக்கூடாது. அப்படி நாம் அனுப்புகின்ற போது நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ஒரு கிழப்பிணம் கலப்பணம் என்று கிராமத்திலே ஒரு பழமொழி உண்டு. அவர் மிகவும் வயதானவராக இருந்தாலும் அந்த காலத்திலே களம் என்றால் ஒரு பன்னிரண்டு மரக்கால் அந்த அளவிலே சொத்து இருக்கிறது, அவர் உயிரோடு இருக்கிறது இருக்கிறார் என்ற அடிப்படையிலே அந்த பழமொழி சொல்லப்பட்டது. இந்த உலகம் நமக்காக படைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்மை நாம் உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், இங்கே இருப்பதை அனுபவிக்க வேண்டும். அதே நேரத்தில் தாய் தந்தையரை அதிகமாக பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த ஒரு பாடலோடு நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம், குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. நன்றி, வணக்கம்.